ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி paneer fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கேரட், பத்து பீன்ஸு, ஒரு capsicum, half cabbage, two onion, ginger, garlic இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னீரை இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு pepper, Kashmiri chilli, salt, red chilli கூட சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பன்னீரில் எல்லா மசாலாவும் நல்லா கோட்டானோடனே கொஞ்ச நேரம் அதை அப்படியே ஊற விடுங்க. நெக்ஸ்ட்டு ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக அந்த வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வடித்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பன்னீர் எல்லாமே அந்த பேனில் ஒன்று ஒன்று ஆட் பண்ணுங்கள். எல்லா சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாணல் எடுத்துக்கோங்க, எண்ணெய் விட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சும் பூண்டும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிவிடுங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்தாவே போதும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததும் இதில் சாசஸ்லாம் ஆட் பண்ணலாம். Chilli sauce, soya sauce, tomato sauce. Tomato sauce வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, அது கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணுறோம். ரைஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காரத்துக்கு கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த பன்னீர் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும்.
அவ்வளோதாங்க, சுவையான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஈஸி தாங்க. இதை பார்த்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ரிவ்யூஸை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.